குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருடத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மூன்றாவது பெயர்ச்சியான ராகு கேதுக்களின் பெயர்ச்சியை பற்றி முழுமையா பார்க்க இருக்கிறோம். இவங்க பார்த்தீங்கன்னா வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பெயர்ச்சி ஆகுறாங்க. மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு ராகு பகவானும், அதே நேரத்தில் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் டைரக்ஷன்ல தான் இவங்க வந்து பெயர்ச்சி பலன் அப்படிங்கிறது இருக்கும். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்களோட பலன்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கையில அதுக்கு முன்னால ராகு கேதுக்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறதையும் சின்னதாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா உலக போகங்களை அனைத்தையும் கொடுத்து பிற்பகுதியில அதற்கான அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுப்பார். ராகு உலக போகங்கள்ல அனைத்து விதமான வாய்ப்புகளையும் கொடுத்து பிற்பகுதியில அதன் மூலமா சின்ன சின்ன தவறுகளை செஞ்சு வ செய்ய வச்சு சிறு தண்டனைகளையும் கொடுக்கறது மட்டும் இல்லாம கொடுக்கிறவர் தான் ராகு. கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே பல்வேறு விதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுத்து தன்னோட பிறப்பின் நோக்கத்தை அறிய செய்து பிறகு அவங்களுக்கான வசதி வாய்ப்புகளை கொடுக்கிறவர் தான் கேது பகவான். இருவருமே ஒருத்தருக்கொருத்தர் பெரிய பலம் வாய்ந்தவர்களா இருக்கிறாங்க. ஜோதிடத்துல எல்லாரையும் விட மிகவும் பலம் வாய்ந்தவர் ராகு பகவான் இருக்கிறார். அதை விட ஒருபடி மிஞ்சி கேது பகவானும் இருக்கிறார். இப்ப இவங்களை தாண்டி பெரிய மிகப்பெரிய விஷயங்களை இந்த ஜோதிடத்துல செய்ய முடியாது. இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சந்திரன் சூரியனை நெருங்கி செல்லுது அப்படின்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அடுத்து ராகு கேதுக்களுக்கு இடையில ஒருத்தரோட பிறப்பு ஜாதகத்துல கிரகங்கள் அனைத்துமே அடைபட்டு போச்சு அப்படின்னா கால சர்ப்ப தோஷம் அப்படிங்கிற ஒரு பாதிப்பு ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் உச்சம் ஆட்சி பெற்று வலிமையா இருந்தாலும் அதோட பலன்களை முழுமையா நம்ம அனுபவிக்க முடியாது.
அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய ராகு அப்படிங்கிறது பாட்டனார் சம்பந்தப்பட்ட வம்சவழி சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், கேது அப்படிங்கிறது ஆன்மம் உள்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தையும், அம்மா வர்க்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் குறிப்பெடுத்து தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தான் ராகு கேதுக்கள். இப்படிப்பட்ட ராகு கேதுக்கள் என்ன விதமான பலன்களை தர இருக்குது, இதுல உங்களுடைய ராசிக்கு இந்த பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத முழுமையா இப்ப பார்க்க இருக்கிறோம். தனுசு ராசி காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியான தனுசு ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது? இதுவரையும் நான்காம் இடத்துல இருந்தக்கூடிய ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா மீனம் ராசியில் இருந்த ராகு பார்த்தீங்கன்னா கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேதுக்களை பொறுத்த வகையில் ரிவர்ஸ்ல தான் பெயர்ச்சி ஆவாங்க. அதாவது இடமிருந்து வலம் அப்படிங்கிறத விட வலம் இருந்து இடம் அப்படிங்கிறது மாறுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவான் அப்படிங்கிறவர் இவ்வளவு நாளாக பத்தாம் இடத்துல இருந்து வந்தவர், ராசிக்கு பத்தாம் இடத்துல இருந்தவர் ஒன்பதாம் இடத்துக்கு மாறுறார், சிம்ம ராசிக்கு போறார். கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயணம் போறார். அப்ப இதுதான் கிரக மாற்றம், ராகு கேது பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அப்படின்னா, ராகு அப்படிங்கிறவர் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு, அது ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருது. அடுத்து கேது அப்படிங்கிறது ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதகத்தை ஏற்படுத்தலை. ஆனால் இருந்தாலும் ஏதேனும் குருபலம் இருக்கா இந்த காலகட்டத்தில், அதுக்கான முன்னேற்றம் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்கணும். அப்படி பார்க்கையில் என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான நிகழ்வுகள் நம்மளோட வாழ்க்கையில் நடக்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ராகு பகவானை குரு பார்க்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானை குரு பார்க்கிறாரு. அப்ப உங்களோட முயற்சிகள் நல்லா இருக்கும், ஒரு நல்ல மன வலிமை இருக்கும், விவேகம் இருக்கும். ஆமா, எதுலையும் ஒரு வெற்றி காணணும் அப்படிங்கிற முனைப்போட செயல்படுவீங்க, இலக்கை நோக்கி செயல்படுவீங்க, தீவிரமான ஒரு தன்மை இருக்கும். அப்ப வெற்றி அப்படிங்கிறது உங்க கையிலே இருக்கு, உங்களோட செயல்பாடுகள்ல இருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். அப்ப ராகுவை பொறுத்த வகையில விடாப்பிடியான குணத்தால வெற்றி பெறக்கூடிய நல்ல அமைப்பை கொடுக்குறாரு, சாதகமான சூழ்நிலையை கொடுக்குறாரு, வியாபாரத்துல லாபத்தை கொடுக்குறாரு, பேச்சோட திறமையை அதிகப்படுத்துறாரு, தைரியத்தை தன்னம்பிக்கையும் ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடுத்துறார், அசாத்தியமான துணிச்சலை கொடுக்குறாரு. அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படுது. அப்ப வருமானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை ராகு ஏற்படுத்துறார். ஆனா கேது ஒன்பதாம் இடத்துல இருக்க கேது அப்படிங்கிறது ஆன்மீக ஞானம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஈடுபட வைக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் அப்பாவோட உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா உடல் ஆரோக்கியம் கேது வந்துட்டாலே பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை ஆரம்பிச்சிருவார், கட் பண்றது.
அப்படி பார்த்தீங்கன்னா அப்பாவோட உடல் ஆரோக்கியத்தில் ஏதேனும் உடல் ஆப்ரேஷன் செய்கிறது, இல்லை உடல் ஆரோக்கிய குறைபாடுக்காக ஹாஸ்பிட்டல் செலவுகள் அதிகரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க இருக்கும். அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. அது இல்லாமல் குடும்ப உறுப்பினர்கள் மீது கவனம் எடுத்துக்கங்க. அடிக்கடி ஆன்மீக சுற்றுலா பயணம் போங்க. ஆன்மீகம் ஆல்ரெடி தனுசு ராசியை பொறுத்த வகையில் ஆன்மீக ஈடுபாடு கொண்டவர்கள், அறவழியில் நடக்கக்கூடியவர்கள்னு சொல்லணும். அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களோட செயல் எப்போதுமே கோவில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிருவீங்க. கடவுள் வழிபாடு அப்படிங்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் அப்படிங்கிறது புண்ணிய ஸ்தலங்கள் போயிட்டு வர்றது, யாத்திரைகள் போயிட்டு வர்றது, ஆமாம் சித்த பீடங்கள் போயிட்டு வர்றது. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சில குருமார்களோட சந்திப்புகளை நிகழ்த்துறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் ஜீவ சமாதிகளில் தரிசனம் செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. ஆத்ம ஞானம் கொஞ்சம் பலப்படும். அதனால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். இப்போ இவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் ராகு கேது அப்படிங்கிற ஒரு என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களோட பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமுங்க. பிறப்பு ஜாதகத்தில் ஸ்தான பலம் எப்படி இருக்குது, எங்கே அமர்ந்திருக்காங்கிறத பொறுத்து என்ன விதமான பாவங்கள், என்ன விதமான கர்மா அனுபவிக்க போகிறோம் அப்படிங்கிறது, அது நல்வினையா தீவினையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில் பார்க்கையில் உங்களுக்கு ராகு சாதகமான ஸ்தான பலம் பெற்றிருக்கார் அப்படின்னா, ராகு கேதுக்கள் பெற்றிருக்காங்க அப்படின்னா அளவில்லாத பொருளாதார முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுப்பாங்க. அள்ளி கொடுக்கறதுல இவங்க வல்லவர்கள், மகாராஜாக்கள் அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில ரொம்ப சிறப்பு மிக்கவர்களா இவங்க இருக்கிறாங்க. அப்ப இவங்க வந்து சாதகமற்ற சூழ்நிலை இருக்காங்க அப்படின்னாலும் அதையும் மிக சிறப்பாக அள்ளி கொடுப்பாங்க. அப்ப அந்த பலன்கள், தீய பலன்களையும் அந்த அளவுக்கு செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தின் அமர்வு அதை பொறுத்து உங்களுக்கு சில மாற்றங்கள் நடக்கும். அதற்கான தசாபுத்தி காலங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு பார்த்து நீங்கள் அதற்கான சாதக பாதங்களுக்கு ஏற்றார் போல நீங்கள் பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிட்டீங்க, அல்லது வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்கலாம், காணலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு.
அப்போ ராகு கேதுக்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னா தனியாக வீடு கிடையாது. எந்த வீட்டில் அமர்றாங்களோ அந்த வீட்டை முழுமையாக அந்த வீட்டோட ஆக்குப்பை பண்ணி அந்த வீட்டுக்கு பலனை கொடுப்பாங்க. ராகு அப்படிங்கிறவர் ஜோதிடத்தில் மிகப்பெரிய வலிமை வாய்ந்தவர். ஆனால் கேது அவரை விடவும் வலிமை வாய்ந்தவராக இருக்கிறார். இதற்கு இடையில பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்கள் ஒரு ஜாதகத்தில் ராகு கேதுக்களுக்கு இடையே மற்ற கிரகங்கள் அகப்பட்டு விட்டுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது வந்து தோஷத்தை ஏற்படுத்தும். என்ன தோஷம் அப்படின்னா நாகதோஷத்தை ஏற்படுத்தும். சர்ப்ப தோஷம்னு சொல்றது வழக்கம். ஆனால் இதுவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஆட்சி உச்ச பெற்ற கிரகங்கள் உள்ளுக்குள்ள இருந்தாலும் கூட பெரிய பலனை நீங்கள் அனுபவிக்க முடியாது. அப்போ ராகு கேது அப்படிங்கிறது முன்னோர்கள் நமக்கு முன்னால் வாழ்ந்த பாட்டன் பூட்டன்கள் சேர்த்த பாவ மூட்டைகள் அல்லது நம்மளே பிறந்து நம்மளால் உருவாக்கப்பட்ட கர்மாக்களை அனுபவம் எப்படி எது சார்ந்து இருக்கும் அப்படிங்கிறத குறிக்குது. ஆமாம், ஆதாய அனுபவமா இல்லை நஷ்டம் சார்ந்த அனுபவமா அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட பிறப்பு ஜாதகம் சொல்லிவிடும். அப்போ பிறப்பு ஜாதகத்தை பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதற்கேற்றார் போல முயற்சி செய்கிறதும் ரொம்ப நல்லது. இல்லைன்னா பரிகாரங்கள் செஞ்சு அதை சரி செய்கிறது அப்படிங்கிறதும் ரொம்ப நல்லது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்களுக்கு வேற எதுவும் சிறப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மூணு ஒன்பது அப்படிங்கிறது நல்ல ஸ்தான பலம். அதுலேயும் குருபார்வை அப்படிங்கிறது உங்களோட மூன்றாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. கிட்டத்தட்ட தனுசு ராசியை பொறுத்த வகையில் என்ன அப்படின்னா சங்கஹரா சதுர்த்தி நாட்களில் பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு, விநாயகர் அபிஷேகத்தில் கலந்துக்கிறது அப்படிங்கிறது ஆத்ம பலத்தை அதிகரித்து தரும். அடுத்து குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சர்ப்ப கிரகங்கள் சொல்லக்கூடிய ராகு கேதுவுக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள். ஆன்மீக பயணத்தை அதிகரித்துக்கங்க. ஆத்ம பலத்தை அதிகமாக உருவாக்கிக்கங்க. ஆமாம், யோகா, தியானம், மெடிடேஷன் போன்ற விஷயத்தில் ஈடுபடுங்க. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்தோடு அனைத்து விஷயத்தையும் அணுக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாகவும் இலகுவாகவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட பலன்களோடு இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.